திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 88வது திருப்பதிகம். தலம் திரு Omampuliyur, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். ஆராரும் மூவிலைவேல் அங்கை யானை அலைக்கடல் நஞ்சு அயின்றானை அமரர் ஏத்தும் ஏராரும் மதிபொதியும் சடையினானை எழுபிறப்பும் எனையாளா உடையான் தன்னை ஊராரும் படநாகம் மாட்டுவானை உயர்புகழ் சேர்த்தரும் Omampuliyur மன்னும் சீராரும் வடதளி எம் செல்வன் தன்னை சேராதே திகைத்து நாள் செலுத்தினேனே. ஆதியான் அரியயன் என்று அறிய ஒண்ணா அமரர் தொழும் கழலானை அமலன் தன்னை சோதிமதி கலை தொலைய தக்கன் எச்சல் சுடர் இரவியயில் எயிறு தொலைவித்தானை ஓதி மிக அந்தணர்கள் எரி மூன்று ஓம்பும் உயர் புகழார் தருமோமாம் புலியூர் மண்ணும் தீதில் திருவட தளியம் செல்வன் தன்னை சேராதே திகைத்து நாள் செலுத்தினேனே. வருமிக்க மத யானை உரித்தான் தன்னை வானவர் கொன் தோள் அனைத்தும் மடிவித்தானே தருமிக்க குழல் உமையாள் பாகன் தன்னை சங்கரனும் பெருமானை தரணிதன் மேல் உருமிக்க மணிமாடம் நிலாவு வீதி உத்தமர் வாழ்த்தரும் Omampuliyur மண்ணும் திருமிக்க வடதளியம் செல்வன் தன்னை சேராதே திகைத்து நாள் செலுத்தினேனே. அன்றினவர் புறமூன்றும் பொடியாய் வேவ அழல் விழித்த கண்ணானை அமரர் கோனை வென்றி மிகு காலன் உயிர் பொன்றி வீழ விலங்கு திருவடி எடுத்த விகிர்தல் தன்னை ஒன்றிய சிறிரு பிறப்பர் முத்தீ ஓம்பும் உயர் புகழ் நாள் மறைவோமாம் புலியூர் நாளும் தென்றல் மலிவடதளியும் செல்வன் தன்னை சேராதை திகைத்து நாள் செலுத்தினேனே. பாங்குடைய எழிலங்கி அருச்சனை முன் விரும்ப பரிந்தவனுக்கு அருள் செய்த பரமன் தன்னை பாங்கிலா நரகதனை தொண்டரானார் பாராத வகை பண்ண வல்லான் தன்னை ஓங்கு மதில் புடை தழுவும் எழிலோமாம் புலியூர் உயர் புகழ் அந்தனர் ஏத்த உலகற்கு என்றும் தீங்கில் திருவடதளியம் செல்வன் தன்னை சேராதை திகைத்து நாள் செலுத்தினேனே.
அருந்தவத்தோர் தொழுதேத்தும் அம்மான் தன்னை ஆராத இன்னமுதை அடியார் தம்மேல் வருந்துயரம் தவிர்ப்பானை உமையாள் நங்கை மணவாள நம்பிய என் மருந்துதன்னை பொருந்து புனல் தழுவு வயல் நிலவு துங்க பொழில் கெழுவு தரும் Omampuliyur நாளும் திருந்து திருவடதளியம் செல்வன் தன்னை சேராதே திகைத்து நாள் செலுத்தினேனே. மலையானை வரும் மலையொன்றுரி செய்தானை மறையானை மறையாலும் அறிய ஒண்ணா கலையானை கலையாரும் கையினானை கடிவானை அடியார்கள் துயரமெல்லாம் உலையாத அந்தணர்கள் வாழும் Omampuliyur எமுத்தமனை புறமூன்று எய்த சிலையானை வடதளியம் செல்வன் தன்னை சேராதே திகைத்து நாள் செலுத்தினேனே. சேர்ந்தோடும் மணிகங்கை சூடினானை செழுமதியும் படாரவும் உடன் வைத்தானை சார்ந்தோர்கட்கினியானை தன் ஒப்பு இல்லா தழல் உருவை தலைமகனை தகை நாள் வேதம் ஓர்ந்து ஓதி பயில்வார் வாழ்தரும் Omampuliyur ஓர்ந்தோதி பயில்வார் வாழ்தரும் Omampuliyur உள்ளானை கள்ளாத அடியார் நெஞ்சில் சேர்ந்தானை வடதளியம் செல்வன் தன்னை சேராதை திகைத்து நாள் செலுத்தினேனே. வார்கெழுவு முலை முமையாள் விருவன்று மலை எடுத்த வாளரக்கன் தோளும் தாளும் ஏர்கெழுவு சிரம்பத்தும் இருத்து மீண்டே இன் இசையேட்டு இருந்தானை இமையோர் கோணை பார்க்கெழுவு புகழ் மறையோர் பயிலும் மாட பைம்பொழில் சேத்தருமோமம் புலியூர் மண்ணும் சீர்கெழுவு வடதளியம் செல்வன் தன்னை சேராதே திகைத்து நாள் செலுத்தினேனே. சேராதே திகைத்து நான் செலுத்தினேனே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பூங்கொடி நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு துயர் தீர்த்த நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.